எனது அன்பு நேயர்களே வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சி 29/3/2025 துவங்கி 3 ஜூன் 2027 வரை இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது. இந்த பதிவை பொறுத்தவரை பொதுவிலே இந்த கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஆண்டு காலங்கள் சனி பகவான் எப்படியெல்லாம் உங்களுக்கு அந்த 200% லாபத்தை தருவார் என்பதை பற்றிய பதிவு. அவ்வப்போது வரக்கூடிய பதிவுகள் அந்த கிரகநிலைகளை ஏற்படுத்தி அந்த கிரகநிலை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை வைத்து அமைத்து தரப்படும். ஆகையினால் இது இந்த 2.5 வருடத்திற்கான பொது பலன். அன்பு நேயர்களே, முழுவதுமாக கேட்கும் போது ஒரு புரிதல் ஏற்படும். எப்படி இந்த பலன்களை பயன்படுத்தி வருங்கால வாழ்க்கையை வசந்தமாக்கிக் கொள்ளலாம் என்பதை பற்றிய ஒரு சிந்தனையும் உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். ஆக சிந்தனை தெளிவு இருக்கும் போது வெற்றி என்பது நிச்சயமாக தடைபடாமல் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல சனி பகவான் லாபச்சனியாக இருக்கிறார். இந்த லாபச்சனியாக இருக்கும்போது பல விஷயங்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில இருப்பார். இந்த 11ஆம் இடத்து லாபச்சனியாக இருப்பவர் உங்களுடைய ராசியின் மீது பார்வை இருக்கிறது. சாதாரணமாக சனி பார்க்கும் இடம் பாழ் என்பார்கள். ஆனால் ரிஷப ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனும் சனியும் ஒருவருக்கொருவர் யோகத்தை அள்ளித்தரக்கூடிய காரணத்தினால் இந்த நிலையிலே பல விஷயங்கள் உங்களுக்கு பல ஆண்டுகளாக நீங்கள் எது வேண்டும் என்று நினைத்தீர்களோ அது இப்போது கிடைக்கும். உபஜய சனி என்று எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஜெயத்தையும் தருவார், உபயமும் பல விஷயங்களிலே நடக்கும். ஆகையினால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். பொருளாதார இழப்பு கிடைக்கவில்லை என்றிருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். வாகனங்கள் இவையெல்லாம் இதுவரை நீங்கள் பயன்படுத்துவதிலே சிக்கல் இருந்தால் அல்லது வாங்குவதற்கு வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இப்போது எளிதிலே கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குடும்ப சச்சரவுகளை இந்த காலகட்டத்திற்குள் தீர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தீர்ப்பதற்கான வாய்ப்பை அள்ளித் தருவார். சொத்து பிரச்சனைகள் தானாக தீர்வதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாய் அமைவதுதான் இந்த ரிஷப ராசிக்கு சனி தரக்கூடிய சிறப்பு பலன். எங்கும் எதிலும் பார்த்தாலும் உங்களுடைய நிலை முன்னிலையாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ஏதேனும் வம்பு என்றால் மனதுக்குள் வைத்திருந்து அதை எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும் என்று மனதிற்குள் வைத்திருந்து கருவறுக்கலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கும்.
ஆனால் அது வெற்றி பெறாது. 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களை இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணம் போன்ற விஷயங்களிலிருந்து வெளிவரச் சொல்கிறார் அல்லது வெளிவர வேண்டும் என்று நீங்கள் நிச்சயமாக முடிவு, அந்த முடிவுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். ஏனென்றால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் காலம் வெகு விரைவிலே உருண்டோடி அவர் 12ஆம் இடத்துக்கு வருவார். இந்த 2.5 ஆண்டு காலம் மட்டும்தான் உங்களுக்கு பொற்காலம். 200% வெற்றிக்கான வாய்ப்புகளை எல்லா விஷயத்திலும் தரும். இப்போதே எல்லாவற்றையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். நன்மதிப்பு, உடல் நலம், பணம், அதனோடு கூட முதலிலே உங்களுடைய உற்றார் உறவினர்களை இணைத்துக் கொள்வது, பகை இருந்தால் அவற்றையெல்லாம் இணைத்துக் கொள்வது, அதன் பின்பு உங்களுடைய நட்பு இவற்றையும் இணைத்துக் கொள்வது என்று இருப்பது சிறப்பு ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில யார் துரோகிகள், நட்பு போன்று இருந்து யார் துரோகிகள் என்ற அந்த விஷயமும் தெரிய வரும். 100% பொறாமை என்று ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், உங்களுடைய விஷயங்கள், நீங்கள் தவறாக செய்யக்கூடிய விஷயங்களை பல நிலையில எடுத்துரைத்து நீங்கள் திருத்திக் கொள்ளாமல் ஒருவேளை இருந்திருக்கிறீர்கள் என்றால், இப்போது அது உங்களுக்கு எதிராக உங்களுடைய பெயரை இமேஜ் டேமேஜ் செய்வதற்கான வாய்ப்பை தரும். ஆகையினால் அவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சிலே தெளிவு பிறக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். அந்த தெளிவை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலே ஏதேனும் சிக்கல் இருந்தால் அவையெல்லாம் இப்போது சீர்பெறக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்லாமல் காதல் விஷயத்திலே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, திருமணம் தடைபட்டு இருக்கிறது என்றால் அது இனிதாக முடிவதற்கான அமைப்பென்பது ஏற்படும். சனி பகவான் அந்த அஷ்டம பார்வை, சனி பகவானுடைய நிலை என்பது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையிலே பார்வை, சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆகினாலே பயணங்கள் கூட உங்களுக்கு இனிமையை தரும். அக்கம் பக்கத்திலே ஒரு பயணம் என்றாலும் சரி, அல்லது வியாபார ரீதி பயணம் என்றாலும் சரி, மாணவர்களாக இருந்து கல்வி ரீதியான பயணமாக இருந்தாலும் சரி, வேலை தேடி வெளியூர் வெளிநாடு பயணமாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாய் நிச்சயமாய் அமையும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத இருந்த நிலை என்பது மாறி நிச்சயமாக நிம்மதி என்பது ஏற்படும். பட்ட கஷ்டத்திற்கு பலனில்லாமலே இந்த வாழ்க்கை கழியுமா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இப்போது பலன் ஏற்படும். இதுவரை உங்களுக்கு உங்களுடைய முன்னோர் வழியிலே நீங்கள் பல விஷயங்களை முயன்றாலும் கூட அது நல்லதாய் நடக்கவில்லை என்றிருந்த இடத்துல இப்போது நல்லது நடக்கும். உங்களுக்கு உரிய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த வெற்றி என்பது தொடர் வெற்றியாக வருங்காலத்திலும் அமையும். வருங்காலம் என்பது மிக விரைவிலேயே 2027 சனி பகவான் லாபச்சனியாக இருப்பவர் விரயச்சனியாக மாறுவார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக மாறும்போது மிகப்பெரிய தாக்கத்தை தருவாரா என்றால் தருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதிகப்படியான தாக்கத்தை எப்போது தந்து விடுவார் என்றால், உங்களுடைய தசா புக்திகள் உங்களுக்கு எதிரான நிலையில இருந்தால், உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நடத்தக்கூடிய தசா புக்திகளாக இருக்கும்போது இந்த காலத்திலே நீங்கள் உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயத்தை பெற்றாலோ அல்லது தேவையே இல்லாமல் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பிரச்சனையாக மற்றவர்களுக்கு மாற்றி உங்களுக்கு ஆதாயமாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலோ அது சிக்கலை தரும். சகோதர சகோதரிகளுக்குள் இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ப்பதற்குத்தான் 11ஆம் இடத்து இந்த நிலை என்பது அற்புதத்தை தரும். உங்களோடு வயதிலே மூத்து இருப்பவர்களினுடைய விஷயங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதுல உங்களுடைய வயதில் மூத்தவரும் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கும்போது அங்கு உண்மையான நிலை இருக்கிறதா, அதாவது உங்களுக்கு உண்மையான உள்ளன்போடு உதவுகிறார்களா அல்லது அவர்களும் ஏதேனும் ஒரு சுயநல போக்கிலே உதவுகிறார்களா என்பதை மனதிலே வைத்து செயல்படும் போது வெற்றி தோல்வி என்பதை நீங்கள் இப்போதே நிர்ணயித்து விடலாம். ஊரே மெச்சும்படியாக உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய இல்லத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய திருமணம் போன்ற வைபவங்கள் நடப்பதற்கான வாய்ப்பை இது அதிகமாக அள்ளித்தரும். இது நாள் வரை எதை எடுத்தாலும் ஏதோ ஒரு தடை தாமதம் இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது சீராக நடக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக அமையும். தொடர்ந்து தெய்வ பக்தி, பேச்சில் தெளிவு, உரிமை, உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்வது, அது மட்டுமல்லாமல் நியாயத்தின்படி இருப்பது. ஏனென்றால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் லாபச்சனியாக இருப்பவர் வெற்றியை எப்போது தருவார் என்றால், நீங்கள் கோபத்தை தவிர்க்க வேண்டும், துவேஷத்தை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற காம குரோத துவேஷங்களை தவிர்க்கும் போது, வீண் கோபங்களை தவிர்க்கும் போது, படபடப்பை குறைத்துக் கொள்ளும் போது வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக தரும். நிச்சயம் உங்களுடைய குழந்தைகளினுடைய வளம் என்பது இப்போது நிச்சயமாக அமையும். பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய பலன்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதிய வீடு இந்த நேரத்திலே வாங்கினீர்கள் என்றால் அது உங்களுக்கு நிரந்தர சொத்தாக மாறுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். இது நாள் வரை ஒரு இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள் என்று தொடர்ந்து வீட்டிலேயே வேலை, எந்த விதமான விஷயத்தையுமே அனுபவிக்கவில்லை என்று இருந்த வருத்தங்கள் எல்லாம் போய் இப்போது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வீட்டை அமைப்பது, நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்பதெல்லாம் இருக்கும். நீண்ட நெடுநாட்களாக வேலையிலே ஒரு பதவி உயர்வு கிடைக்கவில்லை, சம்பள உயர்வு கிடைக்கவில்லை என்றிருந்த அந்த நிலை பெண்களுக்கு மாறி வெற்றியை தரும்.
மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டம் என்பது கல்வி சிந்தனையோடு இருக்கும்போது சற்று கூடுதல் உழைப்பு மட்டும் இருந்துவிட்டால் போதும், மிகப்பெரிய உயரங்களை தொட முடியும். அரசு சார்ந்த நிலைகளிலிருந்து நீங்கள் உதவிகளை பெற முடியும். அரசு வேலைகளுக்கு கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் இருப்பவர்கள், தொழிலதிபர்களாக இருப்பவர்களுக்கும் வெற்றிக்கான வாய்ப்பை அதிகமாக தரக்கூடிய லாபச்சனியாக இது இருக்கிறது. ஆனால் பொறாமையின் காரணமாக, அதுதான் சொன்னேன், 100% பொறாமை. நீங்கள் இதற்கு முன்பு செய்த ஏதோ பிரச்சனையோ இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையோ, அது சாதாரண குடும்பஸ்தராக இருந்தாலும் கூட உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி இந்த உறவுகளுக்கிலிருந்து வரக்கூடிய பிரச்சனை, இது உங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அல்லது அக்கம் பக்கத்தார் உங்கள் மீது பொறாமைப்பட்டு ஏதோ ஒரு பெட்டிஷனை போட்டு வைக்கலாம். இப்படி பொறாமை, இந்த பொறாமை கண் திருஷ்டியை மட்டும் நீங்கள் அகற்றி கொண்டால் வெற்றி என்பது நிச்சயம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு பரிகாரம் என்றால் நல்லதை நினைத்து நல்லபடி நடப்பது, லாபம் உரிய விஷயங்களிலே உங்களுக்கு உரிமையை பெற்றுக்கொள்வது, உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயங்களிலிருந்து விலகி நிற்பது, சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது வெற்றியை தரும். வீடு நிலம் வாங்கும் போது வெற்றி என்பது நிச்சயம் இருக்கும். தொழிலிலே ஏற்றம் என்பது இருக்கும். பல நிலைகளிலே வெற்றி. உங்களுடைய மனநிலையிலும் உங்களுடைய உண்மை நிலையிலும் உங்களுடைய வாக்கு பலிக்கக்கூடிய, சொன்ன சொல் காப்பாற்றக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகநிலை என்பது இந்த சனி பகவானானவர் இந்த 2.5 ஆண்டு காலமும் தருவார். அவ்வப்போது கிரகங்களோடு இப்போது கூட, அதாவது சனி பெயர்ச்சி துவங்கிய நாளிலே பல கிரகங்கள் இணைவு ஆகினால் அந்த பலன்கள் மாறுபடும், கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு பதிவை தந்திருப்பேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது ஏற்படக்கூடிய இந்த கிரகங்கள் இந்த கோச்சார பலன்களை உங்களுக்கு தொடர்ந்து கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத ரிஷபராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து உங்களுடைய மகிழ்ச்சியும் மன நிம்மதிக்கும் செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று பெண் தெய்வ சன்னிதானங்களிலே விளக்கேற்றி வழிபாடு. மேலும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே குறைந்தபட்சம் வீட்டிலே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது தொடர்ந்து லட்சுமி கடாட்சத்தை உங்கள் இல்லத்திலே நிறைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள். நன்றி.